ஆ வேடிக்கை பார்த்துக்கிட்டா எப்படி பொழப்ப போய் பாருங்க. போமணி.
வணக்கம் தம்பி.
வணக்கங்க.
நான் அசலூருங்க.
ஆ
உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி.
ஆனா உங்களை இன்னைக்கு தான் நேர்ல பாக்குறேன்.
ஆ ஆ
இந்த சந்தைய ரொம்ப கண்ணியமாவும் கட்டுப்பாடோட வச்சிருக்கீங்களே.
அது என்ற கடமைங்க. செய்யற தொழில் தெய்வம்னா தொழில் செய்யற இடம் கோயில், அதை புனிதமா வச்சுக்கணுங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் வரணுங்க.
நல்லா சொன்னீங்க தம்பி.
ஆ நல்லதுங்க, வாங்க.
அப்ப நான் வரட்டுங்களா? வரணுங்க.
என்னது சந்தை வெறிச்சோடி கிடக்குது, யாரையுமே காணமே.
அதிசயம் ஆனால் உண்மை, காண தவறாதீர்கள்.
நாகண்டி எத்தனை ரீலுங்க?
என்னைக்கு சினிமா காமிக்கிறாங்க, நாங்க இன்னைக்கு காமிக்கிறோம். எத்தனை அடி காலியா?
எத்தனை அடிங்க?
6 அடி.
6 அடி தானா?
6 அடிக்கு மேலே தூடு கோசுரு போயா.
கண்டா
எனக்கு ஒரு சீட்டு கொடுப்பா. முதல்ல காசு வைய, விட்டா சத்தம் சிந்து பாடுவியா?
மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? சோறு மறந்தையா? போயா.
கேணி
தம்பி,
அண்ணா கும்பிடு கும்பிடுங்க.
ஜனங்களை ஏமாத்தி இங்க என்ன வசூல் பண்ற?
ஷோ கொட்டாயிங்க, நாகணி காட்டுங்க.
நாகனியா?
ஆமாங்க, அது பெரிய நாகணிங்க, நல்ல செட்டப்புங்க.
அது இருக்கட்டும், இது யாரு நடத்துறது, இது யாரு உள்ள உள்ள விட்டது?
நடத்துறவர் அவருங்க,
ஐயோ
பர்மிஷன் பக்கத்துல இருக்கிறவங்க.
காட்டி கொடுத்துட்டானே. எதையாவது சொல்லி சமாளிப்போம்.
சங்கண்ணா, என்ன இது?
வந்து வந்து
என்ன வந்து நாககண்ணிங்க?
என்ன நாகனி சோகனின்னு இது என்ன சந்தையா சர்க்கஸ் கூடாமா?
ஐயோ சண்டையும் இல்லை சர்க்கஸ் கூடாரமும் இல்லைங்க. நான் கன்னியாகுமரி பாறையில படுத்துட்டு இருந்தேன்னா தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த நாகண்ணிக்கு இல்லைங்க, நாகண்ணிங்க இது என் பக்கத்தால படுத்துட்டு இருந்தது. பாக்குறதுக்கு ரொம்ப அதிசயமா இருந்தது. நம்ம மட்டும் பார்த்தா பத்தாது, ஊர் மக்களும் பாக்கட்டுன்னு இந்த ஊருக்கு முதல் முதல் கூட்டிட்டு வந்துட்டேன்.
அப்படி என்ன அதிசயமா நாகனி அது? நம்மளும் தான் பாத்துப்படுவோமே. யோ அடாடாடாடாடா, ஏனுங்க சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப அழகா இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆனா இந்த மாதிரி நாகனிங்க அழுகுன முட்டை சாப்பிட்டா ஆயுசு கட்டிங்க. என்ற சார்பில் உங்க நாகனிக்கு நான் விருந்து வைக்கிறேன். நீங்க போய் 5 முட்டை நல்ல அழுகுன முட்டை வாங்கிட்டு சீக்கிரம் வாங்க.
5 முட்டை போதுமா?
எதுக்கும் 5 சேர்த்து வாங்கிட்டு வாங்க.
சரி,
இந்த இடத்த விட்டு நகர்ந்தீங்க நாகனியை தூக்கி நடுக்கடலை வீசி போடுவானுங்க. அப்புறம் எத்தனை வலை வீசினா கிடைக்காதுங்க. வசூல் பண்றாங்களாம் வசூல்.
அக்கா, அப்பா.
இந்த பாருங்க, இவங்க பொழப்பு நடத்துறதுக்காக உங்க பொழப்பெல்லாம் கெடுத்து போட்டு தலைக்கு 2 ரூபா வாங்கி இவங்க வித்த காட்டுறாங்க. இவங்களுக்கு நான் ஒரு வித்த காட்ட போறேனுங்க. நீங்க எல்லாம் நாகனியை பார்க்கணும். எல்லாரும் இலவசமாவே பார்க்கலாங்க. நீங்க ஏனுங்க நாகனி தேடி போகணும்? அந்த நாகனி உங்களை தேடி வருது பாருங்க.
முட்டை ரெடி.
இது என்ன கரகம் தானே இருக்கு?
நீங்க அழுகுற முட்டை கட்டுங்க.
அதுக்கா இப்படியா?
Only 6 months back.
அந்த வையே, தள்ளு தள்ளு, சாப்பிடு. ஆ
ஐயோ வேணாம்.
நாகண்ணி, மூச்சு மட்டும் குடிமா, ஏன் முகம் சொல்லிக்கிற? சாப்பிடு. ஆ ஆ சும்மா கூச்சப்படாம குடி. யாருக்கிட்ட வந்தவங்க ஜாலக்கெல்லாம் காட்டுறீங்க? குடி. ஏய் ஏய், எங்க ஓடுற?
சொல்லுவியா?
சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே.
சொல்லுவியா?
சங்கு சங்கு, நிறுத்துங்க.
வாங்கண்ணே.
பாவம், அவர் வளையக்காரரு, அவரை போட்டு ஏன் அடிக்கிறீங்க?
அண்ணா இது என்னண்ணே?
50 ரூபா.
அண்ணே இந்த நோட்டை இவன் கிழிஞ்சு போயிரு சொன்னா நான் ஒத்துக்குவேன், அழுக்காயிரு சொன்னா நான் ஒத்துக்குவேன்.
ஆ ஆ
அண்ணே இது ஒரு மாதிரி கோயம்புத்தூர் நோட்டாட்டு இருக்கு சொன்னா ஒத்துக்குவேன்.
சரி.
அண்ணே இந்த நோட்டு செல்லாத சொல்றான் அவன்.
இப்படி இருந்துச்சுன்னா செல்லான்னு சொல்லுவாங்க.
ஆனா நீங்க
அப்படி சொல்லுங்கண்ணே.
அண்ணே இத செல்லாதுன்னு சொல்ற உரிமை இந்த இந்தியாவிலேயே ஒரே ஒருத்தருக்கு தான் இருக்குது.
யாருக்கு?
இதுல கையெழுத்து போட்டிருக்கிறாரு ரிசர்வ் பேங்க் கவர்னர், அவருக்கு தான் இருக்குது. இவன் எப்படி சொல்லாத?
ஆ ஆமா ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதான். நாம செல்லாதுன்னு சொல்லக்கூடாது. நோட்டு விஷயத்துல சரியா இருக்க உங்ககிட்ட சந்தா வசூல் பண்ற பொறுப்பை ஒப்படைச்சு தப்பே இல்லைங்க.
அப்ப இந்த மாசம் சம்பளத்தை கூட்டி கொடுப்பீங்களா?
சில்லறை காசா கொடுப்பேன்.
ஏன்?
அப்பதானே அழுக்கா இருக்கு கிழிஞ்சிருக்கு செல்லாதுன்னு சொல்ல மாட்டீங்க. ஆமா, இது யார் நோட்டுது?
என்னதுண்ணே?
இந்தாங்க,
ரொம்ப நல்லதுண்ணே.
நீங்க போங்க. வசூலை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்து சேருங்க. அது எதுக்கு சடவு எடுக்கிறீங்க?
அண்ணே அண்ணே அண்ணே, உங்களை எங்க தானே தேடுறது?
ஏன்?
நேற்று நீங்க கொடுத்த 5 ரூபா நோட்டுல நடுசென்டர்ல ஓட்டை இருக்குன்னு செல்லாட்டாங்கண்ணே.
ஏண்டா மனுஷ உடம்புல அங்கங்க 9 ஓட்டம் இருக்குது, அத பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. ஒரு ரூபா நோட்ல ஒரு ஓட்டை அதை கேட்க வந்துட்டே.
அம்மா அண்ணே அடிக்காதீங்க, விட்டுருங்க அண்ணே, அடிக்காதீங்க அடிக்காதீங்க அண்ணே, நான் அசலூர்காரண்ணே.
ஏண்டா அசலூர் காரணா அப்படி கேட்கறதுக்கு ஆளே இல்ல.
அம்மா ஐயோ,
நான் எத்தனை நேரமா அங்க நின்று இருக்கிறேன், அங்கேயே கொடுத்துட்டு இருக்கிறாடா. குடுறா சீக்கிரம், கொண்டாடா கரடி தலையா.
கொண்டா கொண்டா 5 ரூபாய் கொடு.
அந்த சென்ட் மேல உழுவுற மாதிரி பெரிய வளைவா குடு. கொண்டா கொண்டா கொண்டா
கொண்டாயா,
நல்லபடியா தராங்க, இருங்க. இந்த அப்புறம்
இருடா.
இருங்க இருங்க இருங்க, சத்தம் போடாதீங்க.
நான் போட பாரு.
இத பாருங்க, சரியா இந்த வளையத்தை அந்த பொருள் மேல போடணும். அப்பதான் அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும்.
அதானே மணி, இங்க வாரு.
பற்ற தலையா அம்மையில வச்சு நர நர அரைச்சு போடு. வெளி வெளி வெளியே கொண்டு இருக்க, கொண்டு இருக்க. இங்க போடணும் என்ன? அப்பதான் ஒன்லி விழுகாது எங்களுக்கு கலெக்ஷனு. போடுங்க, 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 நல்லா போடுங்க மகனுங்கள, நல்லா போடுங்க.
மோசடி தலைய.
ஒண்ணு விழுகாது, போடுங்க, போடுங்க, போடுங்க. எல்லாம் மாங்க மாட்டேனுங்க.
ஐயோ, சென்ட் அடிக்க முடியாம போச்சே.
போடுங்க, போடுங்கடா, போடுங்க. ஒன்றில் விழுகாது. எப்படி அப்படி போடுங்க.
என்ன ஒரே கூட்டமா வந்திருக்கீங்க? டொனேஷனா?
No no tension. You see this bangle seller created a problem to this girl.
தமிழ்ல சொல்லு.
இந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைங்க.
இந்த பொண்ணுனால ஏகப்பட்ட பிரச்சனை, இதுக்கே பிரச்சனையா?
பிரச்சனை எனக்குங்க.
என்னன்னு சொல்லுங்க.
நீ சுமாரியா, நான் சொல்றேன். புதுசா வளையல் போடணும்னு நினைச்சேன். இந்த ஆளு கிட்ட சொன்னேன். எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த ஆளு என் கைய தொடலாம்.
வளையல்காரன் கையை பிடிச்சு போடாம கழுத்தையா பிடிச்சு போடுவான்.
அது நெக்லஸ் போடும்போது.
நீங்க சும்மா இருங்க.
சரி,
ஒரு வயசு பொண்ணு கைய ஒரு ஆம்பளை எப்படிங்க தொடலாம்? இது என் மான பிரச்சனை.
இந்த பாருமா, வைத்தியம் பண்றவனும் வளையல் போடுறவனும் தொடாம எப்படி சொல்லி பார்க்க முடியும்?
யோ, அதெல்லாம் நம்ம கிட்ட நடக்காது. வளையல் போடுறவனா இருந்தாலும் சரி, வைத்தியம் பாக்குறவனா இருந்தாலும் சரி, ஏன் கைய தொடவே கூடாது, புரிஞ்சுதா?
அப்ப இந்த பிரச்சனை தீர்க்கவே முடியாது போ.
ஏயா, அன்னைக்கு நீ எதையுமே தொடாம என் பொருள் மேல வளையம் போட்டு என் கடையில காலி பண்ணல.
அது பொருளுமா, நீ பொண்ணல்ல.
பொண்ணா இருந்தாலும் கைய பிடிக்காம வளையல் போடணும். அவன் தான் என் ஆம்பளை.
அப்போ இவரு உன் கையை பிடிக்காம வளையல் போட்டுட்டாருன்னா இவர் ஆம்பளைன்னு நீ ஒத்துக்கிற. ஆட போட்டுட்டாருமா, நீ என்ன பண்ணுவ?
அப்படின்னா அவருக்கு பொண்டாட்டி ஆடுவேன்.
வளையல் எங்கப்பா?
சங்கு, வளையல போட்டா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுது. நீங்க பாட்டுக்கு வளையல் எடுக்கிறீங்க. இந்த பாருங்க, அந்த பொண்ணு ஏதோ வில்லங்கத்தோட வந்திருக்குது. நாம எதுலயே மாட்டிக்காம கப்புன்னு ஓடி போயிருவோம்.
அது இவ்வளவு பேரை கூட்டிட்டு வந்து சவால் விடுது. இதை நாம சமாளிக்கல, நம்ம கௌரவம் என்ன ஆவறது?
வளையல போட கல்யாணம் பண்ணும்ல,
கௌரவம் நிக்குமே.
ஐயோ, ஒரே குழப்பமா இருக்கே.
பரிசு போடு, ஏலச பரிசு போட்டுனா அவ்வளவுதான். என்ன பண்ற நீ?
மரம் ஏறுறங்க.
ஆமா, அந்த ஆளோட சுத்திக்கிட்டு இருந்தவன் தானே நீ?
ஆனா அந்த ஆளு வேலை வெட்டி இல்லாம இருக்கான். நீங்க மனசு வச்சீங்கன்னா நான் மரம் ஏறி பொழைச்சுக்கணுங்க.
ஆமா, உனக்கு மலையேறி பழக்கம் இருக்கா?
ஓ, எவ்வளவு மரம் ஏறி இருக்கிறேன், அந்த ஆளோட சேர்ந்து எவ்வளவு திருடி இருக்கிறேன். நம்ம மட்டும் திருட மாட்டேங்க, நான் பிறகு யோகியனுங்க.
எனக்கும் ஆளுங்க பத்தாக்குறையா தான் இருக்குது. கூலி விவரத்தையெல்லாம் ஒழுங்கா பேசி முடிச்சுக்குவோம். ஒரு மரத்துக்கு 1 ரூபா கூலி.
1 ரூபாயா? அட தூ.
சொல்லுவியாடா?
ஐயா ஐயா
சொல்லுவியா?
அட ஏன் இந்த ஆளை அடிக்கிறீங்க? ஏன் அடிக்கிறீங்க?
எங்க 1 ரூபா கூலிய காரி துப்புறாங்க அவன்.
நீங்க தான் கூட்டி கொடுத்த அண்ணன்.
ஏண்டா என் மூஞ்சிய பார்த்தா கூட்டி கொடுக்குற மாதிரியே இருக்கு.
ஐயோ, கொட்டி வைக்கிறானுங்க. ஐயோ ஐயோ, பொண்ணு ஒரு ஆளு காப்பாத்துங்க. ஐயோ, அடிக்காத அடிக்காத. ஐயோ,
நிறுத்துங்க நிறுத்துங்க, ஏனுங்க அடிக்கிறீங்க?
ஒத்த ரூபாய கேவலமா பேசிட்டானே இந்த பேய்.
ஐயா, இங்கேயும் நோட்டு பிரச்சனையா?
இவன் நோட்டை கேவலமா பேசலன்னு இந்த நாட்டையே கேவலமா பேசிக்கிட்டு இருக்கிறான்.
அப்படி என்னதான் பேசுன?
அது வந்துங்கண்ணா.
நீ பேசாத, நான் சொல்றேன்டா. அட 50 ரூபாய் நோட்டை தூக்கி எறிங்க, 100 ரூபாய் நோட்டை போட்டு மிதிங்க, 500 ரூபாய் நோட்டை காத்துல பறக்க விடுங்க. நான் ஏன்னு கேட்க மாட்டேன். நல்லா பாருங்க, எல்லா நோட்டுலையும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு தான் பிரிண்ட் பண்ணிருக்கேன். ஆனா 1 ரூபாயில மட்டும்தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு பிரிண்ட் பண்ணிருக்கேன். 1 ரூபாய் நோட்டை மதிக்காதவன் இந்த நாட்டையே மதிக்காதவன். எவன் 1 ரூபாய் நோட்டை மதிக்கிறானோ அவன்தான் இந்தியன்.
ஆமா, இதை எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க?
அண்ணா, நான் எங்கேயோ இருக்க வேண்டியவன், ஆனா எங்க இருக்கேன்? ஏன்? நான் ஒரு இந்தியன்.
ஆமா ஆமா ஆமா, இவ்வளவு புத்திசாலித்தனமா இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா சம்பளம் நிறைய கூட்டி கொடுக்கணுங்க.
நன்றி அண்ணே.
நாளையில இருந்து 1 ரூபா கூட்டி தரணுங்க.
இப்படி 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 இப்படி
ஸ்டாப் ஸ்டாப். சங்கு சங்கு சங்கு, எதுக்கு இந்த ஆள் இப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்கிற?
எப்படி அவன் சொல்லலாம்?
அப்படி என்னதான் சொன்னா?
அதை என் வாயால் சொல்ல மாட்டேன்.
சரி, நீ உன் வாயால சொல்லு.
சொல்லுவான் அவன்? சொல்லிடுவான் அவன்? சொல்லுவானே.
சொல்லக்கூடாதுதான், ஆனா சொல்லுவேன்.
சொல்லியா?
மனுஷனோட ஆரம்ப காலத்தை பத்தி சொன்னுங்க. சொன்ன உடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க.
மனுஷனுடைய ஆரம்பமா? அப்படி என்னதான் சொன்ன?
See there.
ஓ, மங்கி. அடடடடடே, குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் சொன்னானா?
நீ சொல்ல ஆரம்பிச்சியா?
Don't beat me.
எப்படி சொல்லலாம்?
Leave me.
எப்படி சொல்லலாம்? சொல்லலாமா நீ?
நான் அப்படி தப்பு சொல்லுவியா? ஐயோ, ப்ளீஸ் ஹெல்ப் மீ.
சொல்லுவியாடா? டேய், சொல்லுவியா?
சொன்னது தானே சொன்னேன்.
நிறுத்துங்கயா, நிறுத்துங்கயா.
டேய்,
ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆளை போட்டு அடிக்கிறீங்க? ஆதி மனுஷன் மாதிரி.
ஆதி மனுஷன் மாதிரியா?
குரங்கிலிருந்து பிறந்தவன் மனுஷன்னு சொல்றாரு.
ஆளாளு சொல்ல ஆரம்பிச்சீங்களா? நிறுத்து.
அப்படி நாங்க என்னங்க தப்பு பண்ணிட்டோம்?
அப்படி கேளுங்கடா. குரங்கிலிருந்து பிறந்தவன் தான் மனுஷன்னா இப்ப இருக்கிற குரங்கெல்லாம் ஏன்டா மனுஷனா மாறல? போயிட்டானுங்களா? நானும் என்னுடைய சர்வீஸ்ல இந்த குரங்குடைய தாத்தாவை பார்த்தேன், கடைசி வரைக்கும் மனுஷனாகாமையே செத்து போச்சு. இதனுடைய அப்பாவை பார்த்தேன், கடைசி வரைக்கும் மனுஷனாகாமையே செத்து போச்சு. இதையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், மனுஷனாக கூட மாற வேண்டாம், அட்லீஸ்ட் குழந்தையாவது ஆகக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், இனிமே யாராவது குரங்கிலிருந்து பிறந்தவன் மனுஷன்னு சொன்னா நான் குரங்காயிருவேன். என்னடா அது என்ன பாட்டு?
பாட்டு? குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன், கருத்தான பாட்டு.
ஏண்டா துண்டு போட்டா கருத்துன்னு சொல்லுவீங்களா? என்ன பாட்டுன்னு சொன்ன?
குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன்.
பாட்டு கேட்கறாங்களா? குரங்கு கழுதுன்ட்டேன். நல்ல பாட்டு கேட்க மாட்டானுங்க. ஐயோ.